2026வது வருஷத்துல மிக முக்கியமான கிரக பெயர்ச்சியா பார்க்கப்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் தற்பொழுது இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு, குறிப்பா ஏழரை சனி யாருக்கெல்லாம் முடியுது, அஷ்டம சனி யாருக்கு தொடங்குது, அர்த்தாஷ்டம சனி யாருக்கு தொடங்குது, இது யாருக்கெல்லாம் முடியுது அப்படின்றத பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதுல முக்கியமா ஏழரை நாட்டு சனி கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 8 வருஷமா, 7.5 வருஷன்றது ஒரு வரவாசம் சேர்த்தே 8 வருஷமா நடந்துட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதியோட முடியுதுங்க. ஏழரை சனி யாருக்கு தொடங்குது அப்படின்னா மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு சிரசு சனியாக தொடங்குது. முதல் 2.5 வருஷம் சனி பகவான் சிரசுல இருந்து அவங்களுக்கு ஏழரை சனியாக இருப்பார். அதே மாதிரி அஷ்டம சனி யாருக்கு முடியுதுன்னா கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துல பல நெருக்கடி அழுத்தத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையை புரட்டி எடுத்த சனி பகவான் கம்ப்ளீட்டா அவங்களை விட்டு விலகிறாரு. மார்ச் 6க்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்துல சனி பகவான் வராரு. ஸோ அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு தொடங்குதுன்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி யாருக்கு முடியுதுன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி கம்ப்ளீட்டா முடியுது. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 2.5 வருஷமா ராசிக்கு 4ல இருந்த சனி 5வது இடத்துக்கு போறாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்குது. 3ல இருந்த சனி 4வது இடத்துக்கு வரார். 2.5 வருஷம் அர்த்தாஷ்டமத்துல சனி இருக்கிற காலம் கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டிய காலமா இருக்கும். கண்டக சனி யாருக்கு முடியுதுன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டகத்து சனி முடியுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி அவங்களுக்கு தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். லாப சனியாக யாருக்கு வருதுன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி உருவாக போகுது. அந்த லாப சனி ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கர்ம சனி யாருக்கு வருதுன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு 10வது இடத்துல சனி வர்றதுனால அவங்களுடைய பாவ கர்மங்கள் எல்லாமும் விலகி முக்கியமா அவங்க பண்ண புண்ணிய கர்மாக்கள் எல்லாம் வேலை செய்யும். கர்மஸ்தானத்துல சனி வந்தா நீங்க எதெல்லாம் நல்லது பண்ணீங்களோ நல்லது நடக்கும், கெட்ட விஷயங்கள் எதெல்லாம் பண்ணீங்களோ அதுக்குரிய தண்டனையையும் அந்த காலகட்டத்தில் கடவுள் கொடுப்பார். ஸோ மேற் சொன்ன இந்த விஷயங்கள் தான் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சனியாக வரப்போகுதுன்னு சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த இடத்துல சனி வரார், சனி வர்றதுனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, குரு எங்க வரார் அப்படின்றதெல்லாம் பிரத்யேகமாக உங்களுடைய ராசி பலன்கள் வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போயிட்டு அந்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி.